மற்ற நண்பர்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏஜிஎஸ் அலுவலகத்தில் நான் வந்து பேசுவேன் என்று வாழ்நாளில் நினைத்து கூட பார்த்ததில்லை. எங்களுடைய சென்னையிலேயே வளர்ந்தவன் என்ற முறையில் ஏஜிஎஸ் அலுவலகம் என்றால் அது ஒரு பேருந்து நிறுத்தம், அதுதான் எனக்கு தெரியும். அப்புறம் ரெண்டாவது, ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வந்து எழுத்தாளர்கள், திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள், நாடகத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் இந்த ஏஜிஎஸ் அலுவலகத்தில் எழுத்தர்களாக பணியாற்றியவர்களாக இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கே பாலச்சந்தர்லாம் இங்கே தான் வேலை செஞ்சாங்க. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ உண்மையிலே இங்கே வேலை ஏதாவது நடக்குதா அப்படின்னு வந்து ஐயப்படும். அப்புறம் அதற்கு அடுத்து கேள்விப்பட்டது என்னவென்றால், ஏஜிஎஸ் அலுவலகத்தில் யாருமே மதிய உணவு எடுத்து வர மாட்டார்கள். அது முக்கியமாக முகூர்த்த நாட்களில் பக்கத்தில் இருக்க ஆபர்ட்ஸ்பரிக்கு சாப்பிட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையானு தெரியல. ஆனால் இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு மதிய உணவு உங்கள் தலைவர் ஆனந்த் அவர்கள் வரவேற்றார்கள். அது நிச்சயமாக ஆபர்ட்ஸ்பெரியிலிருந்து வரவில்லை என்று எனக்கு தெரியும். நான் ஆபர்ட்ஸ்பெரியே இல்லை.
கேன்டீன் உணவு.
முதலில் வந்து இந்த முயற்சியை வந்து நான் பாராட்டுகிறேன். ஏன்னா, புத்தக பண்பாட்டை வளர்க்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிக்கும் வந்து நான் முழு ஆதரவாளர். இப்போ இதற்கு முன்பே வரவேற்புரை அவர்களெல்லாம் சொல்லியவர்கள் வந்து இது ஒரு அலுவலகம் என்பதனால் அலுவலர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இந்த அதிகார படிநிலையில் இருக்கக்கூடியவர்களை வச்சு தான் வந்து எல்லாம் பிரித்து பார்த்தாங்க. இப்போ நான் இருக்கக்கூடிய துறையாகட்டும் அல்லது நான் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், என்னுடைய பார்வையில் இரண்டே இரண்டு சாதிகள் தான் உண்டு. ஒன்று வாசிக்கின்ற சாதி, இன்னொன்று புத்தகங்களை வாசிக்காத சாதி. இது வந்து இதில் இந்த முதல் சாதியின் மீது தான் எனக்கு மிக அதிக ஈடுபாடு. அப்புறம் இந்த சாதியை மாற்ற முடியுமா, வாசிக்காதவர்களை வாசிக்கின்ற சாதியாக மாற்ற முடியுமா என்பதுதான் வந்து என்னுடைய தொடர்ந்த முயற்சி. இப்போ இன்றைக்கு உலக புத்தக தினம், அதோடு பதிப்புரிமை தினமும் கூட.
என்ன பேசுவது அப்படின்னா, புத்தகங்களை பற்றி பேசுவது என்று சொன்னாலே ஓயாமல் புத்தகத்தை படித்து கொண்டிருப்பவர்கள் பல பேர் புத்தக படிப்பது என்னுடைய பொழுதுபோக்கு என்று சொன்னால் எனக்கு அவர்களை பிடிக்கவே பிடிக்காது. புத்தகம் படிப்பது பொழுதுபோக்காக வைத்து கொண்டிருப்பவர்களை எனக்கு பிடிக்காது. புத்தகம் படிப்பதை வாழ்க்கையாக கொண்டவர்கள் தான் எனக்கு பிடிக்கும். ஏனென்றால் புத்தகம் என்பது பொழுதை போக்குவதற்கான ஒரு வழி அல்ல. பொழுதை போக்குவதற்கு அது சிறந்த வழியும் அல்ல. புத்தகம் படிப்பதை வாழ்க்கை முறையாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ஜார்ஜ் லூயிஸ் போர்ஹேஸ்ன்ட்டு ஒரு மிக பெரும் எழுத்தாளர், அர்ஜென்டினா எழுத்தாளர் இருந்தார். அவர் ஒரு நூலகத்துக்கு தான் தலைவராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஏராளமாக படித்தார். முக்கியமாக எப்போது அதிகமாக படித்தார் என்றால், அவருடைய கண் பார்வை முழுவதுமாக போன பிறகு இன்னும் அதிகமாக படித்தார். அவர் சொன்னார், சொர்க்கம் என்று ஒன்று இருக்குமானால் சொர்க்கம் என்பது ஒரு நூலகத்தை போல் தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அதுவும் எங்களில் பல பேருக்கு, இப்போ நான் எல்லாரையும் சந்தித்தேன், அவங்களுடைய பதவிகள்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அவங்க என்னெல்லாம் புத்தகங்கள் பெயர்கள் சொன்னார்கள் என்பது என் மனதில் எனக்கு பதிஞ்சிருச்சு. நூல்களை மையமாக வைத்து தான் என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அப்போ அதே சமயத்தில் இன்னொரு ஒரு தமிழில் கூட அவருடைய நூல்கள் வந்திருக்கின்ற தாமஸ் ட்ரவுட்மன் என்ற ஒரு பெரிய ஒரு வரலாற்று மானிடவியல் பேராசிரியர். அவர் திராவிட உறவு முறையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் யானைகளை பற்றி, இந்தியாவில் யானைகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அது கூட இங்கே விற்பனைக்கு இருக்குது. அப்புறம் திராவிட சான்று என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவரை லண்டனில் சந்தித்த போது, நாம் லண்டன், பாரிஸ் அப்படின்லாம் நான் சொல்லுவேன், அது நகரங்கள் அல்ல. எனக்கு அந்த நகரங்களில் எந்த இடமும் தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய நூலகங்கள் தான் நான் சொல்கிறது. அப்போ அங்கே இருக்க நூலகத்தில் தான் தாமஸ் ட்ரவுட்மனை சந்தித்தேன். ஒரு முறை சந்தித்த போது அவர் சொன்னார், இந்த பிரிட்டிஷ் நூலகத்திலேயே ஜீவ சமாதி ஆயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, உங்களுக்கு போட்டியாக நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த புத்தகங்கள் என்பது இந்த புத்தகங்களுடைய வரலாறு ஒரு 600 ஆண்டுகளுக்கு உட்பட்ட வரலாறு தான்.
புத்தகங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எழுதப்படுகின்றன. ஆனால் புத்தகம் என்கின்ற அந்த பௌதீக பொருள் இருக்குல்லவா, அது ஒரு 500-600 ஆண்டு காலம்தான். அதுவும் நம்முடைய பண்பாட்டில் வந்து பெரும்பாலும் நாம் ஒரு வாய்மொழி பண்பாடு இல்லைங்களா? நம்முடைய பழம் நூல்கள் எல்லாமே வந்து செவி வழியாக வந்ததுதான். இன்றைக்கி வரைக்கும் தமிழ்லேயோ அல்லது சமஸ்கிருதத்திலேயோ அறிவு என்று சொல்லப்படுவதற்கு இருக்கக்கூடிய சொல் வந்து கேள்வி. கேள்வி ஞானம் என்று சொல்லும்போது அது ஒரு பொருட்பன்மொழி தான். கேள்வி ஞானம் ரெண்டுமே ஒன்று தான். நம்ம எல்லாம் செவி வழியாக அறிந்து கொள்பவர்கள். அதனால்தான் வேதங்களை வந்து நம்ம சங்க இலக்கியம் என்ன சொல்லுதுன்னா, எழுதா கிளவி அப்படின்னு தான் சொல்லுவோம். எழுதப்படாத சொற்கள், அப்படி ஒரு மரபில் வந்திருக்கோம். ஆனால் இவையெல்லாம் பல நூற்றாண்டுகளாக உருவாக்கப்பட்ட அறிவை நூல்களாக, பாடல்களாக வெவ்வேறு வடிவங்களில் எழுதியிருக்கிறார்கள். அது வெவ்வேறு வடிவங்களில் வந்திருக்கின்றது. இன்றைக்கி பேப்பர்ன்றது வந்து மிக அண்மைக்கால வடிவம். வரலாற்றை பார்த்தோம்னா இப்போது பேப்பரே இல்லாத ஒரு உலகத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். உங்கள் ஏஜிஎஸ் அலுவலகம் பற்றி தெரியல, இன்னமும் நீங்கள் கோப்புகளை, தாழ் கோப்புகளை தான் வைத்திருக்கிறீர்களா, எல்லாமே வந்து கணினியில் தான் இருக்கான்னு தெரியல. ஆனால் நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகமும் அந்தந்த சமூகம் அந்தந்த பண்பாட்டுக்கு ஏற்ற வகையிலான எழுத்து வடிவங்களை, எழுத்து கருவிகளை, எழுத்து உபகரணங்களை வைத்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கி பேப்பர் என்பது வந்து ஒரு வகையில் மிகவும் பழையதான். எகிப்து நாட்டில் பெப்பைரஸ் என்று சொல்லக்கூடிய புல்லிலிருந்து உருவாக்கிய பேப்பர் தான் வந்து ஒரு பின்னாடி வந்து பெருமளவில் கோலோச்சியது. ரோம நாகரிகத்தில் வந்து அவர்கள் கிளே டேப்லெட்ஸ் அதை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. களிமண்ணிலும் அல்லது மரத்திலும் இருக்கக்கூடிய இதில் வந்து செதுக்கப்படுகின்ற வைத்திருக்காங்க. அப்புறம் தோலை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் எல்லாம் இருந்திருக்கு. பார்ச்மெண்ட், வெல்லம் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. நம்முடைய மரபு இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவிற்கு பக்கத்தில் இருக்க சீனாவில் பட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் மிக பெரும் அளவில் ஓலைச்சுவடிகளை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த ஓலைச்சுவடிகள் என்பது நம்முடைய ஒரு பெரும் அறிவு கருவூலத்தை தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கின்றது. அதுவும் பனை மரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் வந்து ரொம்ப மிக நெருங்கிய தொடர்பு. பனை மரம் போல் அதனுடைய ஒவ்வொரு பகுதியும் பயன்படக்கூடிய ஒரு மரம் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அதுவும் எந்த பராமரிப்பும் தேவைப்படாது. அப்படிப்பட்ட இதிலிருந்து தான் நம்முடைய நூல்கள்லாம் வருது. ஆனால் வெள்ளையர்கள் வந்த பிறகு தான் 12ஆம் நூற்றாண்டிலேயே காகிதம் வந்து விடுகின்றது. வடநாட்டில் காகிதம் பயன்படுத்துகிறாங்க. வெள்ளையர்கள் வந்த பிறகு தான் நமக்கு முதல்ல போர்ச்சுகீசியர் மூலமாகத்தான் புத்தகங்கள் வருகின்றன. நம்ம இந்த வரலாற்றுக்குள்ளே போயிட்டு இருந்தால் பேசிக்கிட்டே போகலாம், அது இன்றைக்கு தேவையில்லை. ஏன் புத்தகங்களை பற்றி ஒரு புத்தகத்திற்கு ஒரு தினம் கொண்டாட வேண்டும் என்பதிலும், அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னதும் சிலருக்கு ஏன் இவ்வளவு பெரிய முக மலர்ச்சி ஏற்படுகின்றது என்றும் வந்து நம்ம புரிந்து கொள்ள முயல வேண்டும். இப்போ அறிமுகப்படுத்தின நண்பர் வந்து அவரை நடராஜன் சாரை வந்து இந்த குறிப்பிட்ட ஆண்டில் இந்த தேர்வை எழுதி இதை முதன்மை பாடமாக வைத்து தேர்வை எழுதி வெற்றி பெற்றார் என்பதை போன்ற தகவல்களை சொன்னார். ஆனால் அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்க கொண்ட முறை என்பது என்ன? பிப்ளியோஃபைல். இந்த பதவி வந்து அவராக வென்றெடுத்த பதவி. இந்த பதவியை யாரும் கொடுக்கறதில்ல, இந்த பதவியை யாரும் பிடுங்கவும் முடியாது, இந்த பதவியிலிருந்து ஓய்வும் கிடையாது, இந்த பதவியிலிருந்து வற்றாது வந்து வருவாய் வந்து கொண்டே இருக்கும் இல்லையா? படிக்க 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 அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பதனால் கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு தனி இன்பம். அந்த அந்த ஈடுபாட்டின் காரணமாக தான் நம்ம இத்தனை பேர் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். இப்போ திருவள்ளுவர் சொல்லுவார், கேள்வியால் தோற்கப்படாத செவி என்பது ஒரு செவியா அப்படின்னு கேட்குறாரு இல்லையா? அறிவு வந்து காதுக்குள்ளே போகாத ஒரு காது வந்து ஒரு காதான். சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கலாம், நாராயணா வெண்ணாத நாவென்ன நாவே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே இவர் போகிறார், நாராயணான்னு சொல்லாத நாவும் நாவாக இருக்கலாம், ஆனால் ஞானம் அறிவை பெறாத காது இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு காதே கிடையாது. அதே போல் நூல்களை படிக்காமல் இருப்பது எப்படின்றது எங்களுக்கு தெரியாது. அது அப்படி ஒரு காலமே எங்களுக்கு நினைவில்லை. சின்ன வயதுலேருந்து புத்தகங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது புத்தகம் என்பது ஒரு ஜடப்பொருள். ஒன்று சொல்லுவாங்க, கத்தியை வச்சு கத்திரிக்காயும் வெட்டலாம், கழுத்தும் வெட்டலாம். எனவே புத்தகங்களில் நல்ல செய்தியும் இருக்கலாம், மோசமான செய்திகளும் இருக்கலாம், நல்ல நூலாகவும் இருக்கலாம், நல்ல நூலாக அல்லாமலும் இருக்கலாம். ஆனால் எண்ணி பார்க்கும்போது ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு உரிய நூல்கள் என்பது கட்டாயம் இருக்கும். உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து, உங்களுடைய தேர்வை பொறுத்து, அப்புறம் உங்களுடைய கற்க கற்க நாம் அறியாத பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த விஷயங்களெல்லாம் இருந்த இடத்துல இருந்தே தெரிந்து கொள்கிறோம். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் நான் படித்த நூல்களில் மிகவும் நினைவுக்குரிய சில நூல்களை பற்றி பேசுவது தான் பொருத்தமாக இருக்கும். புத்தகம் பொதுவாக பேசிக்கொண்டே போகலாம். அது வந்து எங்கள் திருநெல்வேலி வழக்கில் சொல்லுவாங்க, ஏதோ உளத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை பார்க்கும்போது, நாங்கள் என்னுடைய தலைமுறை, நான் 1967இல் பிறந்தவன், சென்னை நகரத்தில் வளர்ந்தவன். நாங்கள் வளர்ந்தபோது மத்தியதர வர்க்க குழந்தைகள் வந்து ஆங்கில நூல்களை வந்து அதிகம் வாசித்தோம். சொல்லப்போனால் ஆங்கில நூல்கள் தான் பெரும்பாலும் வாசித்தோம். இது தமிழ்நாட்டினுடைய அல்லது இந்தியாவினுடைய அல்லது காலனி ஆதிக்கம் நிலவிய அனைத்து சமூகங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை தனியாக வச்சுருவோம். தமிழ் ஆங்கிலம், ஆங்கிலத்திலிருந்து எவ்வாறு தமிழுக்கு வந்தோம் என்பதை வந்து அடுத்து நான் சொல்கிறேன். அந்த கட்டத்தில் நாங்கள் படித்தது சிறுவர்களுக்கான நூல். படிப்படியாக எப்படி பதவி உயர்வு கிடைக்குதோ வந்து அதே போல் வந்து அடுத்தடுத்த படிநிலைகளை தாண்டி போகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ அந்த வயதில் படித்த நூல்களுடைய ஒரு பெரிய தன்மை, அது சீக்ரெட் செவனாக இருக்கலாம், ஃபேமஸ் ஃபைவாக இருக்கலாம், புத்தகங்களுடைய சாத்தியக்கூறுகள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பொட்டன்ஷியாலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகளை வந்து ஒரு சின்ன புத்தகமே அதை கொண்டிருக்கும். நீங்கள் மிக பெரும் நூல்களுக்கு கூட அது போக வேண்டியதில்லை. சிறிய நூல்களில், எளிய நூல்களிலே கூட அது சாத்தியப்படும். நாங்கள் சீக்ரெட் செவன் எனிட் பிளைட்டன் புத்தகத்தை படித்தபோது எங்களை வேறு ஒரு உலகத்திற்கு எனிட் பிளைட்டன் எங்களை கடத்தி கொண்டு சென்று விட்டார். அந்த உலகத்துக்கு நாங்கள் போயிட்டு அந்த உலகத்தில் நாங்கள் வாழறோம். அது எவ்வளோ அற்புதமான உலகம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அந்த உலகம் எங்கே இருக்குன்னு தெரியாது, பேரளவுக்கு தான் தெரியும். அது இங்கிலீஷில் எழுதியிருக்கு, அதனால் இங்கிலாந்து நாட்டு நூலாக இருக்கும், இங்கிலாந்து சமூகத்தை பற்றி பேசுகிறதோன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அதை திறந்து காட்டக்கூடிய உலகம் இதுதான். இந்த புத்தகத்தினுடைய ஒரு வேறு எந்த வடிவத்திற்கும் இல்லாத ஒரு ஆற்றல் என்பது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த உங்களை வேறு ஒரு உலகத்திற்கு கடத்தி செல்கின்றது. எப்படி என்றால் இருக்கின்ற இடத்திலேயே வந்து கடத்தி செல்கின்றது. நீங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டியது.
உங்களை அந்த நூலிடம் ஒப்படைத்து விட்டால் அதன் பிறகு நீங்கள் ஒரு முறை பாருங்களேன், சுவாரஸ்யமாக புத்தகம் படிப்பவர்களுடைய முகபாவங்களை பாருங்கள். தனக்கு மொபைல் ஃபோன் பேசுகிறவங்களுடைய முகபாவத்தை பார்க்கலாம். அது வந்து பெரும்பாலும் வந்து மனநிலை பிறழ்ந்தவர்கள் எப்படி வந்து நடந்து கொள்வார்கள் என்பதை காட்டக்கூடிய பாவங்களாக இருக்கும். ஆனால் நூல்களை படிக்கும்போது, இசையை கேட்கும்போதும் ஒன்று இருக்குது. அது இன்னொரு நிலை. நான் இசையை பற்றி பேச போகிறதில்ல. ஒருத்தர் சொன்னார், இசையை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சில பெரிய ஆட்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இசையை பற்றி பேசுவதா? இது யார் சொன்னாங்கன்னா வீணை தனம். வீணை தனம்மாள் பாலசரஸ்வதியினுடைய பாட்டியார். அவங்க சொன்னாங்களா, இங்கே வந்து சங்கீத வித்வத் சபையில் வந்து சங்கீதத்தை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்களாம். அது ஒரு தனி நம்ம. ஆனால் அவர்கள் சொன்னதில் உண்மை இருந்தாலும் கூட நம்ம வீணை தனம் என்று ஒருவர் இருந்தார் என்பது நமக்கு எப்படி தெரியும்? 4 பேர் அவர்களுடைய அவங்க கச்சேரி நடத்த மாட்டாங்களாம். இந்த மண்ணடியில் அவங்க இருந்த அந்த தெருவில் குறிப்பிட்ட நாளில் எல்லாரும் வந்து சேருவாங்க. அப்போ அவங்க வீணை வாசிப்பாங்க. வீணை வாசிக்கும்போது பாடுவாங்க. அப்போ பாலசரஸ்வதியெல்லாம் சிறுமி. யாராவது தும்முனாங்கன்னா அதோடு அந்த கச்சேரி முடிஞ்சு போச்சு. அந்த கச்சேரிக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை, எதுவுமே கொடுக்க முடியாது. தப்பாக தாளம் போட்டால் அவ்வளோதான், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் இவர்களை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால், இதுதான் இந்த எழுத்து புத்தகமாக ஆகும்போது நாம் எத்தனை அனுபவங்களை வந்து அதை கடத்தி கொண்டு வருகின்றது அப்படின்றது. இப்போது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன், உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐசடோரா டங்கன் என்று ஒரு பெரிய நாட்டிய மேதை இருந்தாங்க. 20ஆம் நூற்றாண்டு நவீன நாட்டியத்தில் அவங்க தான் மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க சென்னைக்கும் ஒரு முறை வந்திருக்காங்க. ஆனால் எதிர்மறையான விமர்சனங்கள் எல்லாம் அப்போது எழுதப்பட்டது. அப்போ பாலசரஸ்வதி தான் ஆதரவாக பேசுனாங்க. இந்த ஐசடோரா டன்கன் அவ்வளோ பெரிய ஒரு நாட்டிய மேதை. ஆனால் தன்னுடைய நாட்டியத்தை யாருமே வந்து பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னதுனால இப்போ அதெல்லாம் தடை பண்ண முடியாது. ஏன்னா எல்லார் கையிலையும் கைபேசி இருக்குது. அந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு கருவியை வைத்து தான் பதிவு செய்யணும். அவன் பதிவு செய்யக்கூடாதுன்னு சொன்னதுனால என்னாச்சு, இன்றைக்கி ஐசடோரா டன்கனுடைய எப்படி நாட்டியம் ஆடுவார்கள் என்பது நமக்கு தெரியாது. கடைசியில் மற்றவர்கள் அதை பார்த்து பதிவு செய்ததை வைத்து தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்போ அவங்களுடைய வாழ்க்கையிலேயே கூட வந்து ஒரு பெரிய ஒரு நம்ப முடியாத ஒரு நாடகத்தன்மையுடன் கூடிய ஒரு முடிவு வந்து அவங்களுக்கு ஏற்படுது. ஐசடோரா டன்கன் தன்னுடைய சுயசரிதையை எழுதி முடித்து விடுகிறார். ரொம்ப ஒரு கலர்ஃபுல் லைஃப். இதுக்கு மேலே நான் வந்து ஒரு கௌரவமான சபையில் வேறு நான் சொல்ல விரும்பல. ஒரு கலர்ஃபுல் லைஃப் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் தன்னுடைய சுயசரிதையை, அவருடைய ரெண்டாவது கணவர் தான் புகழ்பெற்ற சோவியத் கவிஞர் செர்ஜே எசினின். சில இதெல்லாம் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடக்கும்ன்றதை நம்ம நம்பியே நினைத்தே பார்க்க முடியாது. எசினினை போல் முற்றிலும் நாட்டுப்புற தன்மை வாய்ந்த ஒரு கவிஞர் வந்து ரஷ்ய மொழியில் எழுதியதில்லை. ஆனால் அவரைத்தான் வந்து உலகம் முழுவதும் சென்று நாட்டியமாடி புதிய புதிய நவநாகரீக முறைகளை எல்லாம் கை கொண்ட ஐசிடோரா டன்கன் அவரை தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து அவங்க ஒரு சுயசரிதையாக எழுதுனாங்க. சுயசரிதையாக எழுதி முடித்து அச்சில் அந்த புத்தகம் வருவதற்கு முன்பு அவங்க இறந்து போகிறாங்க. எப்படி இறந்து போகிறாங்கன்னா, பாரிஸ் நகரத்தில் காரில், ஓப்பன் காரில் போகிறாங்க. கழுத்தில் அவங்க அணிந்திருந்த துப்பட்டாவை போன்ற அந்த ஒரு ஸ்டோல் வண்டி சக்கரத்தில் சிக்கி அவங்க இறந்து போகிறாங்க. ஒரு வகையில் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு சரியான நாடகத்தன்மையோடு கூடிய முடிவு அப்படின்னு கூட வைத்துக்கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் நமக்கு எப்படி தெரிய வருது, இந்த நாட்டிய மணியை பற்றி எப்படி தெரிய வருதுன்னா எழுத்து தான். புத்தகம் அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு கிடங்கு. இப்போ நிறைய பேர் வந்து சார் எல்லாமே வந்து நாங்கள் பேப்பர் வாங்குறதில்ல, நியூஸ் பேப்பர் வாங்குறதில்ல, புத்தகம் வாங்குறதில்ல, ஏன்னா எல்லாம் மொபைல்லையே படிச்சிடறோம்னு சொல்கிறாங்க. நான் முதல்ல சொல்கிறேன், இந்த மொபைலை பயன்படுத்துவது, கைபேசியை பயன்படுத்துவது இதெல்லாம் தவறு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் கிழவனாகிவிடவில்லை. இதெல்லாம் ரொம்ப பயனுடையது. ஆனால் நம்ம மறந்துடக்கூடாது, இது முழுவதும் வந்து சங்கரருடைய தத்துவத்துக்கு கட்டுப்பட்டது வந்து இந்த கைபேசி. அது வந்து ஒரு மாய உலகம். நேத்திக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருக்குன்றது உறுதி கிடையாது. எங்கள் அலுவலகத்திற்கு வந்து பாருங்கள், 5.25 இன்ச் ஃப்ளாப்பின்னா யாருக்காவது தெரியுமா? இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? இளைஞர்களுக்கு தெரியாது. நம்ம வயது. அப்போ அந்த ஃப்ளாப்பியில் இருக்க டேட்டாலாம் என்ன ஆச்சு, அப்டேட் பண்ணலன்னா 5.25 இன்ச் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது 3.5 இன்ச் ஃப்ளாப்பி ஆச்சு. அதுக்கப்புறம் சிடி வந்தது. அப்புறம் சிடி எப்படி பயன்படுத்தினாங்கன்னு நம்ம பார்த்தோம். கொஞ்ச நாளைக்கு வந்து அதை திருஷ்டி பூசணிக்காய் போல் வண்டிகளில் தொங்க விட்டோம். அதற்கு அடுத்து சுவரை பட்டி பார்க்கக்கூடிய, பெயிண்ட் அடிக்கக்கூடிய நபர்கள் சிடி டிஸ்கை வச்சு சுரண்டிட்டு பட்டி பார்த்தாங்க இல்லைங்களா? இப்போ இது வந்து இந்த எண்ணிம உலகம், இந்த டிஜிட்டல் உலகம் என்பது ஒரு மாய உலகம். நீங்கள் முதல்ல அந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் இற்றைப்படுத்தி கொண்டே வர வேண்டும். அப்டேட் பண்ணிக்கிட்டே வரலன்னா பழைய ஆவணங்களெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடும், பழைய PDF எல்லாம் பார்க்க முடியாமல் போயிடும். அப்புறம் இன்னொன்று, ஒரே ஒரு காந்த புயல் அடித்ததென்றால், காந்த புயல் அடிக்காதுன்னு யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா சார்? ஒரு மேக்னெட்டிக் ஸ்டாம் வராதுன்னு, சுனாமி வர்ற வரைக்கும் சுனாமின்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டதில்லை. உண்மையில் எனக்கு 2004 சுனாமி என்ற சொல்ல வந்து நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அதுபோல் ஒரு காந்த புயல் ஒன்று வந்ததென்றால் எல்லாம் காணாமல் போயிடும், எதுவுமே இருக்கு. தபுலா ரசா அப்படின்னு சொல்லலாம். வெறும் வெற்று பலகையாக நம்முடைய இதெல்லாம் மாறிடும். புத்தகங்கள் மாறாது. 2000 3000 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு வகையில் பருப்பொருள்களின் மீது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு இருக்கு இல்லைங்களா, அது மறுக்க முடியாத ஒரு பிடிப்பு. அது சரியா தவறா என்பதற்குள்ளே நான் போகல, அது ஒரு பிடிப்பு இருக்கு. அதுவும் முக்கியமாக புத்தகங்கள் இரவல் கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா. நீங்கள் ஆனந்த் சார்கிட்டேருந்து அவருடைய கடைசி 10 ரூபாயை கூட நீங்கள் வந்து கடன் வாங்கிடலாம், இரவல் வாங்கிடலாம். புத்தகத்தை வந்து வாங்க முடியுமான்னு இன்னும் நான் முயற்சி செஞ்சு பார்க்கல, பார்ப்போம். அப்போ அப்படி ஒரு புத்தகங்கள் மீது ஒரு பிடிப்பு வருது ஏன் அப்படின்றதான் அதில் இருக்கக்கூடிய செய்தி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.